தரலையே, அவனை போய் அடிச்சா வாங்க முடியும்? அவன் கொள்ளை அடிக்கிறதே அடிச்சுட்டு இருக்கிறான். ஏழை மக்களுக்கு கொடுக்கறதையும் கொடுக்க மாட்டான்றான். என்ன செய்ய முடியும்?
நீ பேருக்கிட்ட நான் எழுதி எழுதி கொடுத்தேன் ஐயா, இந்த ஆயிரம் ரூபாய் வரணும்னு. எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்படி, இந்த பொங்க பணம் கொடுக்கும்படி தயவோட உங்களை வேண்டிக் கொள்றேன் ராஜா.
ஆயிரம் ரூபாய் அவங்க கொடுக்கறதும் போதும், அதனால வர பிரச்சனையை நாங்கெல்லாம் அனுபவிக்கிறதும் போதும்.
எது எடுத்தாலும் இலவசம்ங்கிறாங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் போனால் பத்தாயிரம் கொடு பாஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இந்த இலவசங்கிறது இந்த ஆயிரம் ரூபாங்கிறது கம்மி பண்ணாங்கனாக்கா நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க.
மகளிருக்கு ஆயிரம் ரூபா தரேன்றாங்க. அதை எத்தனை பேர்கிட்ட இருந்து திரும்ப வசூல் பண்றாங்க? உதாரணத்துக்கு சொன்னோம்னா பால் விலையில ரெண்டு ரூபா ஏத்துறாங்க, சரக்கு பாட்டில்ல பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஏத்துறாங்க, மக்கள் பயணிக்கிற பேருந்து அதில் வந்து டிக்கெட்டுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அதிகரிக்கிறாங்க.
ஆமா, பஸ் எல்லாம் ஏன் விடுறான்? நான் டிக்கெட் இல்லாத யாவது பிச்சையா எடுத்துன்னு இருக்குது.
இப்போ வந்து வருஷம் வருஷம் ஆயிரம் ரூபா வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து தருவாங்க பொங்கலுக்கு. இந்த வருஷம் அந்த ஆயிரம் ரூபா வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பாக இருக்குது? அந்த ஆயிரம் ரூபா கிடைச்சா உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
கிடைச்ச பொங்கலுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் டோக்கன் தரப்போகிறதா பேப்பரில் பார்த்தேன். நான் இன்னும் ஊருக்கு போகலை.
ஓகே,
கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆயிரம் ரூபா மதிப்புன்னா ஆயிரம் ரூபா இருந்தால் பசங்களுக்கு துணிமணி எடுக்கலாம், ஏதாவது ஒரு செலவு பொங்கல் பண்டிகை கொஞ்சம் சிறப்பாக இது பண்ணலாம்.
ஓகே.
இப்போ இந்த வருஷம் இது இல்லை, போன வாட்டி கொடுத்தாங்க, நல்லா சிறப்பாக பண்ணோம்.
ஓகே.
வீட்டில் சந்தோஷமாக இருந்தோம் நாங்கள். இந்த வருஷம் இன்னும் எதுவுமே கொடுக்கல, எதுவுமே அறிவிப்பு பண்ணல, எதுவுமே செய்யலை.
ஆயிரம் ரூபா வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் மக்களுக்கு. இப்போ அந்த ஆயிரம் ரூபா இருந்தாச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அன்னைக்கு பண்டிகை அவங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் எதுவுமே தெரியலன்னா பாமர மக்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான் அவங்களுக்குலாம்.
தரலையே, அவனை போய் அடிச்சா வாங்க முடியும்? அவன் கொள்ளை அடிக்கிறதே அடிச்சுட்டு இருக்கிறான். ஏழை மக்களுக்கு கொடுக்கறதையும் கொடுக்க மாட்டான்றான். என்ன செய்ய முடியும்? அதான் அவன் வாங்கி வீட்டுக்கு எடுத்து போயிடறான். அப்புறம் நம்மளுக்கு எங்கேருந்து தருவான்? இது வரலையும் எவனும் கொடுக்காத இல்லை. எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து ஜெயலலிதா பீரியட்ல இருந்து எல்லா இவன் கூட எடப்பாடி கூட வந்து கொடுத்தான். இவன் என்னமோ சொல்றான், வாயில போட்டு தண்ணி ஊற்றிக்கின்னு இருக்கிறான், பத்தலா பத்தலான்றான்.
முதல் இந்த இலவசங்கிறத அவங்க ஒழிச்சாங்கனாக்கா நல்லாயிருக்கும். ஓட்டுக்கு இலவசமாக துட்டு தர்றாங்க, இலவசமாக ஐயாயிரரூவா தரேங்கிறாங்க, ஆறாயிரரூவா தரேங்கிறாங்க, எது எடுத்தாலும் இலவசங்கிறாங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் போனால் பத்தாயிரம் கொடு பாஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இந்த இலவசங்கிறது இந்த ஆயிரம் ரூபாங்கிறது இந்த பிரிய ஆயிரம் ரூபா தர்றது பிரி பாசுங்கிறத பூரா அவங்க கம்மி பண்ணாங்கனாக்கா நாடு நல்லாயிருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க.
எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. அடுத்தட்டு இப்போ எல்லாத்துக்கும் பணக்காரங்களுக்கும் கொடுக்குறாங்க, ஏழைகளுக்கும் கொடுக்க ஏழைகளுக்கு கொடுக்கலாம். பணக்காரங்களை பார்த்து அதுக்கு தகுந்த கட் பண்ணிவிட்டு இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்களே, அது எல்லாத்துக்கும் கொடுக்க முடியுது. அரசு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடாது. அடித்தட்டு ரொம்ப ஏழ்மையானவர்களுக்கு கொடுத்தா போதும். எல்லாத்துக்கும் பணக்காரங்களுக்கும் கொடுக்குற அவசியமே அதை கட் பண்ணிவிட்டு எல்லா ஏழைகளுக்கு கொடுக்கட்டும்.
நீ பேருக்கிட்ட நான் எழுதி எழுதி கொடுத்தேன் ஐயா, இந்த ஆயிரம் ரூபாய் வரணும்னு.
ஓகே.
முண்டசி என் பிள்ளைங்களுக்கு தகுதி இல்லைங்க, எந்த தகுதியும் கிடையாது. உண்மையாக தான் சொல்கிறேன்.
ஆனால் எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. கொஞ்சம் நிலம் மடக்கணும். அந்த நிலம் கூட இப்போ எங்களுக்கு ஓட்டி பயிரிட முடியாத, அது யாரோரோ பறித்து கொள்ள பார்க்குறானுங்க. அந்த எனக்கு ஆயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்கறதுக்கு உதவி செய்து என் பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை சோறு, ஒரு படிப்பாத என் பேர பிள்ளைங்களாவது அந்த கஷ்டத்தில் நாங்கள் துண்டுறதுக்கு நான் சாவறதுக்குள்ளேயாவது ஒரு எத்தனை வருஷம் இருப்பேனோ எனக்கு தெரியாது. அது வரைக்கும் கூட நான் என் பிள்ளைங்களுக்கு வாங்கி ஒரு காப்பியை டீயை நான் கொடுக்குறேன். எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்படி, இந்த பொங்க பணம் கொடுக்கும்படி தயவோட உங்களை வேண்டிக் கொள்கிறேன் ராஜா.
ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கியூ ஆரம்பித்து எவ்வளோ ஜனத்தொகையை அதிகப்படுத்தி இந்த கொரோனா டைமில் கூட கூட்டம் சேர்க்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் இன்னொன்னையும், ஆனால் கூட்டம் சேர்க்கலாம், கூட்டம் சேர்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தேவை ஓட்டு மட்டும்தான். மக்கள் எப்படி ஆனாலும் அவங்களுக்கு அதை பற்றின கஷ்டம் இல்லை. நாங்கள் பொதுமக்களாக இருக்கிறவங்க அதை மட்டும் எங்களுடைய என்ன தேவையோ அது மட்டும் தான் நாங்கள் யோசிக்க முடியும். சட்டம் பேசுகிறவங்க யாருமே உலகத்தில் இருக்கக்கூடாது. நாட்டில் சட்டம் பேசாத ஊழல் பண்ணுறவங்க, ஆட்சியை அரசாள்றவங்க எல்லாருமே இருக்கலாம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து இல்லாதப்பட்டவங்க. எங்களை எங்களெல்லாம் த எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா தட்டி கேட்க ஆள் இல்லைல்ல. அப்படியே அரசாங்கத்துக்கு பிரச்சனைனா பின்னாடியே அவங்க பத்து பேர் பத்து பேருன்றது படம் மாதிரி வருவாங்க. ஆயிரம் ரூபாய் அவங்க கொடுக்குறதும் போதும். அதனால வர பிரச்சனையை நாங்கள்லாம் அனுபவிக்கிறதும் போதும்.
ஓ, இலவசங்களை வச்சு தான் இந்த ஆட்சி, இந்த அரசியல் கட்சிகள்லாம் வந்து பெரும்பாலும் இந்த ஓட்டை கவர் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இந்த இலவசங்களால தான்.
ஓகே.
இப்போ ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, என்ன அறிவிக்கிறாங்க? மக்களுக்காக நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் தரோம், ஆயிரம் ரூபாய் தரோம், மகளிருக்காக ஆயிரம் ரூபாய் தரோன்றாங்க. அதை கொடுத்துட்டு அது எந்த வழியாக நம்மக்கிட்ட இருந்து திரும்ப பிடுங்குறாங்கன்றதை பார்க்கணும். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்றாங்க, அதை எத்தனை பேர்கிட்ட இருந்து திரும்ப வசூல் பண்ணுறாங்க? உதாரணத்துக்கு சொன்னோன்னா பால் விலையில ரெண்டு ரூபா ஏற்றுறாங்க, சரக்கு பாட்டிலில் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஏற்றுறாங்க, மக்கள் பயணிக்கிற பேருந்து அதில் வந்து டிக்கெட்டுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அதிகரிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் பேருக்கு அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு லட்சம் பேர்கிட்ட இருந்து வசூல் பண்ணுறாங்க.
கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நாங்களாம் கஷ்டப்படுறவங்க, ஏழைங்க ஹெல்ப் பண்ணோம் இல்லையே, என்ன பண்ணுறது?
இது எப்படின்னு பார்க்குறீங்கன்னா, அந்த திமுக ஆட்சியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதனால் அடுத்த வாட்டி கூட ஐயாயிரரூவா கொடுத்துட்டு கூட மக்களை கவர்றக்காண்டி இது ஒரு திட்டமிட்ட ஒரு செயலாக இருக்குது. ஆமாம், பொங்கலுக்கு பணம் தரேன்னா அழகாக வந்து தரணும், எல்லாத்துக்கும் தரல. இது வந்து பார்த்தீங்கன்னா போனாட்டி இதே எடப்பாடி ஆட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவரே ஐயாயிரம் கொடுக்க சொன்னாப்புல, அறிக்கை கூட இல்லை. அதான் சொல்கிறேன்ல, மக் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா வந்து இலவசத்தை வந்து ஜனங்க வந்து நம்புற மாதிரி பண்ணிட்டாங்க. எல்லா பேருமே சொல்கிறாங்க பொங்கலுக்கு காசு இல்லையா காசு இல்லையே, எல்லா ஜனங்கள்லாம் இந்த ஆட்டோவில் ஏற எல்லா பேருமே சொல்கிறாங்க. ஆனால் இந்த திமுக ஆட்சி வந்து இந்த வாட்டி கொடுக்கல. ஆமாம், இதே வேற வேற ஆட்சி உக்காந்தாங்கன்னா அவங்கள அப்படியே கிள்ளி கிள்ளி விடுவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த இலவசம் இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறனால தான் வந்து நான் மக்கள் வந்து கெட்டு போகிறாங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இலவசம் கொடுக்குறது நம்ம காசு, டேக்ஸ் காசு தானே கொடுக்குறாங்க. ஒன்றும் அவங்க வீட்டில் இருந்து ஒன்றும் காசு தரலையே அது.
ஓகே, நல்லா
அதெல்லாம் அப்படி கிடையாது.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் மக்கள் ஒன்றும் லேசின்னு சொல்ல முடியாது அவங்கள.
Thanks.
ஆமாம், பஸ்ஸெல்லாம் ஏன் விட்றான்? நான் டிக்கெட் இல்லாத யாவது பிச்சையா எடுத்துன்னு இருக்குது. டிக்கெட்டு ஏன் அவன் சும்மா விட்றான்? மூணு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்காதா? ஆனால் அவன் கொடுத்தா இது இதெல்லாம் காலி பண்ணிட்டு கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்தான்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆசை காட்டினான், நான் தான் ஆறாயிரம் ரூபாய் தரேன்னு ஆசை காட்டி அப்படியே வலிச்சிக்கிறான். வேற என்ன வழி?
மக்கள்கிட்டேருந்து வரிகளாக வசூலிச்சு பண்ணால் தான் இவங்க இலவசமாக கொடுக்குறாங்க ஒழிய, இவங்க ஸ்டாலின் பாக்கெட்லேருந்தோ இல்லை திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலேருந்தோ பணத்தை கொடுக்கல. மக்கள்கிட்ட வரியை ஏற்றுறாங்க, அதிலேருந்து கொடுக்குறாங்க. ஆனால் இலவசங்களை கொடுப்பது மக்களை சோம்பேறிகளாக்குவதற்கான உதாரணம் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் காலங்காலமாக நாம் இவ்வாறு பழகி விட்டதினால் மக்களை ஒரே நேரத்தில் திருத்த முடியாது. ஆகவே அதற்கு முன்னெடுப்பு எடுக்க வேண்டும். எல்லா விதத்திலும் விலைவாசியிலிருந்து மக்களுடைய இன்னல்கள் அனைத்தும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அதிகரித்திருக்கிற ஒழிய குறைந்த பாடில்லை. மக்கள் மிகவும் வேதனையில் உள்ளார்கள். மக்கள் விடியல் பயணம் என்று போட்டுவிட்டு வெறும் பத்து ரூபா பஸ் சார்ஜ் கொடுக்காம பெண்கள் விடியல் ஆயிடுவார்களா? இல்லை, எனக்கு புரியவில்லை. இவர்கள் ஒண்டி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இவர்களும் ஒரு குடும்பமும் அடித்து கொண்டிருக்கின்றது. அதை யாரும் கேட்பதற்கு ஆள் இல்லை, நாதி இல்லை.
இலவசங்களை வந்து கொடுக்குறாங்க, எல்லாம் சோம்பேறி ஆக்குறாங்க. இல்லைன்னா உழைக்கணுன்ற என்ன வரும்ல? அரிசி ஒரு இலவசமாக கொடுக்குறாங்க. வேலைக்கு போக யார் நினைக்கிறேன்? சரக்கு அந்த காசு மக்கள் இருந்தது ஆம்பளையாட்ட பிடிக்கிட்டே இந்த ஆயிரம் ரூபா கொடுக்க பெருசாக அது பூரா இப்போ ஒயின் ஷாப்பில் கொடுக்குறாங்கல்ல, இந்த ஆயிரம் ரூபா வந்து பொம்பளைகளுக்கு போய் சேரும். அது ஏழுமே கொடுத்தா போதும், எல்லாத்துக்கும் கொடுக்க தேவையில்லை.
புரியுது புரியுது புரியுதுங்க. இப்போ வந்து அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பொங்கலுக்கு உங்களுக்கு எவ்வளோ உபயோகமாக இருக்கும் ஆக்சுவலாக?
ஆயிரரூவா பொங்கல் கொண்டாடிக்கலாம். ஒரு ரெண்டு கறி கிறி வச்சு இஞ்சனம் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க சந்தோஷமாக. எல்லோரும் மாதிரி எல்லோரும் வசதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிடுவாங்க.
சரிங்க ஐயா. இப்போ வந்து
ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு லேடிஸ்க்கு எடுத்துட்டு.
ஆயிரம் ரூபாய் எங்கேருந்து இருக்கு? பத்தா, அதுவே பத்தாது தானே சார். சும்மா ஒரு கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கொடுக்குறத வச்சு அதை இது பண்ண போகிறாங்க.
சரிங்க ஐயா, கண்டிப்பாக.
பத்தாது, ஆயிரம் ரூபா பத்தாது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பத்துல தான் இது பண்ணாங்க போன வாட்டி. அது அந்த இது கூட இவங்க கொடுக்கலையே.
இப்போ வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க ஆக்சுவலாக? அந்த அப்போ அதுலேயே உங்களுக்கு தெரியும் அந்த ஆயிரம் ரூபா வேல்யூ எவ்வளோன்ட்டு. நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
ஒரு நாளைக்கு காலையிலேருந்து வண்டி ஓட்டணும், ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கும் ஒரு நாள் சம்பளம்.
ஓகே, ஒரு நாள் சம்பளம் உங்களுக்கு ஆக்சுவலாக.
ஆமாம், நாங்கள் இன்றைக்கெல்லாம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கஷ்டப்பட்டதான் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு. இதில் நஷ்டம் வந்தாலும் போச்சு, லாபம் வந்தாலும் போச்சு, சந்தோஷமாக கொண்டாடுவோம். வேற என்ன? ஏதோ அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கணும், கரும்பு இரும்பு வாங்கணும்னா பிள்ளைங்களுக்கு ஒரு பேர பிள்ளைங்களுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கணும்னா கையில இருந்து எந்த பயப்பான்னு கொடுப்போம். இப்போ அது இல்லைன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு தான் கொடுக்கணும்.
இப்போ எல்லாம் ஆயிரம் ரூபான்ற சர்வசாதாரணமாக போச்சு. ஆயிரம் ரூபான்றது வந்து சாதாரண கூலிக்காரங்க கூட ஒரு நாளைக்கு ஐநூறுலேருந்து கம்மியாக சம்பாதிக்கிறாங்க. ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியும் விற்கிற விலைவாசிக்கு.
ஓகே,
ஆயிரம் ரூபான்ற சாதாரண இப்போ வந்து எல்லாருமே காசு தான். இப்போ எல்லாம் யாரும் சம்பாதிக்காம இருக்கா?
புரியுது
எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபான்னு பெருசு கிடையாது. இல்லாத இன்னமும் இல்லாதவங்களுக்கு கொடுத்தா போதும்.
புரியுது.
பணக்காரங்களுக்கு கட் பண்ணிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்தா போதும்.
கஷ்டம்தான், அவங்க கொடுத்துட்டே இது பண்ணுறாங்க, அது சொல்லிட்டு கஷ்டம்தான். இருந்தாலும் வந்து அடிப்படையாக எல்லாமே கொடுக்காம இருந்தாவே நல்லாயிருக்கும்.
ஓகே.
இவங்க கொடுத்து இது பண்ணுறாங்க. இலவச பஸ்ஸு கொடுக்குறது வேஸ்ட்டு, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தர்றது வேஸ்ட்டு. அது கொடுக்குறது இதை கொடுத்துட்டு போனால் நல்ல பேர் எடுத்துகிட்டு போவில்லை.
எந்த நிதி நிலைமை கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி தான் பண்ண முடியும். இப்போ வந்து எல்லாத்துக்குமே இலவசம் இலவசம்னா அவங்களை எங்கேருந்து போய் இது பண்ணுவாங்க? பணம் தான் எங்கேருந்து வரும் அவங்களுக்கு பணம்? ஆ, இப்போ வந்து நிதி நிலைமை கம்மியாக இருக்குன்னு இதை கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட பணம் எங்கேருந்து வரும்? எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னா காசு வரும். அடித்தட்டு மக்களுக்கு ரொம்ப ஏழ்மையாளுக்கு கொடுத்தா போதும். பணக்காரர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ எங்கேருந்து பணம் வரும் அவங்களுக்கு?
புரியுது.
பணக்காரர்களுக்கு கொடுக்காம ஏழைகளுக்கு கொடுக்கலாம்.
உண்மையாக யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நன்றி.
அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுக்கலாம். என்ன ஏழை ஏழ்மைகளுக்கு கொடுக்கலாம். நான் அது எதுவுமே இல்லாமல் இருக்கா அவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்க கொடுத்து கொடுத்து போகிறான். பணக்காரனை கூட சோம்பேறி ஆக்கிறாங்க வேலைக்கு போகாத அளவுக்கு.